கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர் ஈஸ்வரன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்க்கலாம்.
ஓ இதுதான் இவன் ஆசை போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி முடிவாயிடக்கூடாது. அதனால் அது அந்த விஷயத்தில் மன்னிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு மிக அருமையாக முடிந்திருக்கிறது. ஒரு வெற்றி கூட்டணியாக அனைத்து தமிழகத்திலே 39 தொகுதி, பாண்டிச்சேரியிலே ஒரு தொகுதி, 40 தொகுதிகளிலும் எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும். அதைத்தான் கருத்து கணிப்பு முடிவுகளும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு சட்டசபையிலே ஆளுநர் அவர்கள் ஒரு மரபை மீறிய செயலாக ஆரம்பத்திலே பேசும்போது சொன்னார், தேசிய கீதத்திற்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் கடைசியிலே தேசிய கீதம் வாசிப்பதற்கு முன்பாகவே எழுந்து சென்றார். அப்ப அவருக்கு அந்த தேசிய கீதத்தின் மீது என்ன மரியாதை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற தமிழக அரசனுடைய அந்த செயல்பாடுகளை பேசுவதற்கு அவர் தயங்குகிறார். சிறப்பாக செயல்படுவதை தடுக்கின்ற விதமாக மீண்டும் இந்த ஆண்டும் சட்டசபையிலே தன்னுடைய கடமையை செய்யாமல் இடையிலே விட்டு சென்றிருக்கிறார் என்பது வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. எது எப்படி இருந்தாலும், என்ன தடங்கல்கள் இருந்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலே தமிழக அரசு மிகச்சிறப்பாக செயல்பட்டு மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறது. அதற்கான முடிவுகளைத்தான், மக்களுடைய அந்த எண்ணங்களைத்தான் கருத்து கணிப்பு முடிவுகள் இன்றைக்கு தெரிவித்திருக்கின்றன. தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறது என்பதற்காகத்தான் அனைத்து தொகுதிகளிலும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. நாங்கள் ஆளுநரை கேட்டுக்கொள்வதெல்லாம், ஆளுநரை இயக்குகிற ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம், எங்களை செயல்பட விடுங்கள், இன்னும் பல மடங்கு நாங்கள் முன்னேறக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கிறது, அதில் தடங்கல்களை செய்யாதீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற தொகுதி பங்கீட்டு குழு அதற்கான தேதியை குறிப்பிட்டு சொல்லுவார்கள். முதலமைச்சரிடத்தில் பேசிவிட்டு அந்த தேதியை குறிப்பிட்டு சொல்லுவார்கள். அப்போது நாங்கள் மீண்டும் இங்கே வர இருக்கின்றோம்.
சீக்கிரம் இருந்துதான் ஆகணும். ஆனால் பாராளுமன்ற தேர்தல் எப்போ வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே ரொம்ப காலம் கடத்துவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. எங்களுக்கு அந்த பிரச்சனைகளும் கிடையாது. ஆனால் வெகு சீக்கிரம் இது முடிவாவதற்கான நாங்கள் மட்டுமல்ல, அனைத்து கூட்டணி கட்சிகளுமே வெகு விரைவாக முடிப்பதற்குத்தான் இந்த நேரத்தில் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தாமதம் ஆவதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது.
அந்த பேச்சுவார்த்தையில கையெழுத்தாருக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அடுத்த பேச்சுவார்த்தையில
அதான் அதாவது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டேன். இது வந்து கூட்டணி உண்டா இல்லையாங்கிறதெல்லாம் இப்போ கிடையாது. அது மாதிரி பேச்சை நீங்களும் யாரும் கேள்வி கேட்கறதில்ல, யாரும் அதுக்கான இதெல்லாம் கிடையாது. இப்போ தொகுதிகள் என்ன ஏது அப்படிங்கிறதா உங்களுடைய சந்தேகமாகவும் இருக்குது. அதில் வந்து எல்லாம் பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. வெகு விரைவிலே முடிக்கும்.
எண்ணிக்கையாவது சொல்ல முடியுமா? ஒன்னா ரெண்டான்ற எண்ணிக்கையாவது சொல்ல முடியுமா?
கொடுத்தோன்னு சொல்லிடுறேன்.
Okay sir, thank you sir.